ஹாய், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா ரெட் சாஸ் பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் வருது இல்லையா, ஒரு சேஞ்சுக்காக தான். ரெண்டு டொமேட்டோக்கு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கோட் போட்டுட்டு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே கொதிக்கிற தண்ணியில் நல்லா அந்த பாஸ்தா, பெனி பாஸ்தா தான் நான் வாங்கி வச்சுருந்தேன். பெனி பாஸ்தாவை நிறைய பாஸ்தாஸ் இருக்குது, எதை வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெனி பாஸ்தா போட்டுட்டு நல்ல சால்ட்டு போடுங்க, ஒரு ஸ்பூன் கிட்ட. ஏன்னா ஒரு சீ வாட்டர் என்ன உப்பு கரிக்குமோ அந்த லெவலில் உப்பு கரிச்சாதான் பாஸ்தா வந்து பாஸ்தாவில் வந்து அந்த அந்த டேஸ்ட் வந்து என்ஹான்ஸாக எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரி தண்ணியில் தான் பாஸ்தாவை வேக வைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நிறைய சால்ட்டு போட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா வேக விடுங்க. ரொம்ப நேரம் குழச்சிடாதீங்க. கொஞ்சம் அது உள்ளே வந்து அது த உடைச்சோம்னா கிள்ளினோம்னா அது வந்து அந்த ரா இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டொமேட்டோவை இந்த மாதிரி தோலெல்லாம் பீல் அப் பண்ணிவிட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணிடுங்க. சாப் வந்து பூண்டு வந்து நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து பல்லு பதினஞ்சு பல்லு கூட பரவாயில்ல. நல்லா கார்லிக் தான் வந்து அதில் நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்லிக்கை நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. க தக்காளியை இந்த மாதிரி தோல் உரித்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து போடுறதுக்கு முன்னாடி மிக்சி போடுறதுக்கு முன்னாடி பார்ப்போம். பாஸ்தா வந்துருச்சான்னு ஒரு தடவை பார்ப்போம். பாஸ்தா இன்னும் வேகலை, வேகணும். நம்ம கட் கிள்ளி எடுத்தோம்னா அதில் உள்ள ஒயிட் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தக்காளியை கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நான் போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் அவ்வளோ போதும். போட்டுட்டு நல்லா மிக்சியை நல்லா போட்டு கிரைண்ட் பண்ணிவிடுங்க. தக்காளி இருக்கிற இடம் தெரியாமல் கிரைண்ட் பண்ணிடுங்க. பாஸ்தா வெந்துருச்சு. அதை எடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி தேவைப்படும், அதனால தான் ஸ்ட்ரெயினரில் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த தண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பேன் வச்சுட்டு பட்டர் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பட்டர் தான் போட்டேன். கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் ஆயில் ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க பூண்டு, எவ்வளோ பூண்டு போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க, அவ்வளோதான். பூண்டை போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அந்த பூண்டோட ஃப்ளேவர் ஃபுல்லாக ஆயிலில் இறங்கிடணும். இறங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு பேஸ்ட்டு, தக்காளி, காஷ்மீரி சில்லி பவுடர், வெறும் சில்லி பவுடர், அந்த அந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு போடுங்க, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே இந்த காரம் எல்லாம் அதுலேயே போதும். கொதிச்ச கொதிக்க சொல்ல நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் சுகர் போடுறோம். சுகர் இல்லாமல் போடுவாங்கன்னு கேட்காதீங்க. சுகர் போட்டால் ரொம்ப நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் சுகர் போடணும். போட்டுட்டு நல்லா ஒன்றரை ஸ்பூன் சாஸ், டொமேட்டோ சாஸ், அந்த ஸ்பைசி டொமேட்டோஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாஸ் கூட வாங்கிக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை பாஸ்தா சாஸ் இருந்தால் கூட அதை போட்டு கூட டேரெக்டாக பண்ணுங்க அது. பட் அது வேறு இது வேறு. இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சுகர் போடுவேன்.
இந்த பாஸ்தாக்கு அந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம அரைக்க சொல்ல சால்ட்டு போடல இல்லையா, அதனால போட்டுக்கோங்க. பார்த்து சால்ட் ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அந்த சீ வாட்டர் இப்போது அந்த வேக வச்ச தண்ணியும் அதில் கொஞ்சம் ஊற்றுவோம். அந்த ஸ்டார்ச் தண்ணி கொஞ்சம் ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் ரெண்டு ஸ்பூன் ச சர்க்கரை போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு டொமேட்டோ கெச்சப் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம மிக்சட் ஹர்ப் இருக்கு இல்லையா, பாட்டில்ஸில் விற்கும் கடைங்களில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம், அது வந்து நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் தக்கன பெரிய டேபிள் ஸ்பூனே போடலாம். போட்டுக்கோங்க. நான் கையில் தான் எடுத்து போட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இது எல்லாமே அதில் போய் இறங்கி நல்லா டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, சுவை, அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக ஆகும். ஆகுனப்போ நம்ம வந்து இந்த பாஸ்தாவை போட்டுடணும். ஏன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்க சொல்லவே போட்டிங்கன்னா தான் அந்த குழல் உள்ளெல்லாம் போய் உள்ளெல்லாம் பாஸ்தாக்குள்ளே போகும். போய் நல்லா ஒரு சாசேஜாக கிடைக்கும். நல்லா சாஸாக கிடைக்கும். சாசேஜ் கிடையாது, சாஸாக கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ கூட நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது இன்னும் ஹெர்ப்ஸ் தேவை, உங்களுக்கு வந்து இன்னும் இந்த மிக்சட் ஹெர்ப்ஸ் போடணும்னா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சாஸ் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து நல்லா சீஸ் க்யூப்ஸ், நான் ஒரு க்யூப்ஸ் தான், நம்மளோட சீஸ் க்யூப்ஸ் தான், அதை நல்லா துருவி போட்டாச்சு. அவ்வளோதான், சா பாஸ்தா ரெடி. ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க. குட்டீஸ்க்கெலாம் பயங்கரமாக பிடிக்கும் ரெட் சாஸ் பாஸ்தா. ஈஸியாக ட்ரை பண்ணி ஈஸியாக செஞ்சு பசங்களுக்கு வீக்கெண்டில் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணல, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மீ. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குங்க. நீங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுவாங்க. இதில் எதுவுமே இருக்காது, அவங்க எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம ஒன்றும் எந்த ஆர்டிஃபிஷியலும் இதில் சேர்க்கல, அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருந்தது பாருங்கள், கலர்ஃபுல்லாக.